நூத்தி நாற்பத்தி ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் செய்துவிட்டு அவர்கள் பல்வேறு மசோதாக்களை நிறைவேற்றுகிறார்கள். இப்படி ஒரு வரலாறு உண்டா? நூத்தி நாற்பத்தி ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளியே அனுப்பப்படுகிறார்கள். நம்முடைய மரியாதைக்குரிய அருமை சகோதரி, உங்களுடைய அன்பிற்கும் பெருத்த நம்பிக்கைக்கும் பாத்திரமான சகோதரி கனிமொழி உள்ளிட்டு இவர்களெல்லாம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்கள். உள்ளே சஸ்பெண்ட் செய்துவிட்டு தங்களுடைய மசோதாக்களை எல்லாம் சட்ட வடிவம் பெறுவத்தக்க அளவிற்கு வாய் மூலமாக, வாய்ஸ் ஓட் மூலமாக நிறைவேற்றுகிறார்கள். இப்படி ஆன்மீக திருவிழா நடத்தி அதை அரசியலாக மாற்றுகின்ற நிலைமை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. அது மட்டுமல்ல, நம்முடைய முதலமைச்சர் நடந்து கொண்டிருக்கின்ற சட்டமன்றத்தில் ரெண்டு தீர்மானங்களை கொண்டு வந்திருக்கிறார். என்ன தீர்மானம்? ஒரே நாடு ஒரே தேர்தல், இன்னொன்று டீலிமிட்டேஷன் ஆஃப் கான்ஸ்டிடியூன்சிஸ். ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்படி சாத்தியப்படும்? மாநிலங்களில் சட்டமன்றம் இருக்கிறது, ஒன்றியத்தில் நாடாளுமன்றம் இருக்கிறது. நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் அனைத்து மாநிலங்களையும் உள்ளடக்கி ஒரே ஒரு முறைதான் தேர்தல் நடத்தப்படும் என்று சொன்னால் எப்படி அது சாத்தியப்படும்? ஒரு மாநிலத்திலே சட்டமன்றம் கலைக்கப்படலாம், ஒரு மாநிலத்திலே மெஜாரிட்டி இல்லாத காரணத்தினாலே அது வீழ்ந்து விடலாம். என் நாடாளுமன்றமே பெரும்பான்மை இல்லாமல் போகக்கூடிய கட்டம் உருவாகலாம். அப்படி ஒரு கட்டத்தை மோடியினுடைய கட்சியே உருவாக்கலாம். ஏன் உருவாக்கவில்லையா? மராட்டியத்தில் என்ன செய்தீர்கள்? பல்வேறு மாநிலங்களிலே நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? ஹார்ஸ் ட்ரேடிங். எதிர்கட்சியிலே உள்ள சட்டமன்ற உறுப்பினர்களை, நாடாளுமன்ற உறுப்பினர்களை விலக்கி வாங்குகின்ற ஈனத்தனமான ஜனநாயகத்திலே கேலிக்குரிய நடவடிக்கையிலே நீங்கள் இறங்கவில்லையா? இதுதான் மோடியினுடைய ஜனநாயகமா? நான் பட்டவர்த்தனமாக சொல்லுகிறேன், ஜனநாயகத்தில் பிரதம அமைச்சர் மோடிக்கு கிஞ்சித்தும் நம்பிக்கை இல்லை.
அவர்களுடைய ஆட்சி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு திட்டமிட்டு திட்டங்களை வகுத்து கொடுப்பது யார்? ராஷ்டிரிய சுயம் சேவக் சங் என்கின்ற மதவாத மதவெறி அமைப்பு தான். அவருடைய நீண்ட கால திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டதுதான் ராஷ்டிரிய சுயம் சேவக் சங். அவர்கள் இந்தியாவை இந்து ராஷ்டிரமாக மாற்றிட வேண்டும், இந்தியா இந்துக்களுக்கு மட்டும்தான் சொந்தம், மற்ற சிறுபான்மை மக்களான இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் இரண்டாந்தர குடிமக்களாகத்தான் இந்த இந்தியாவில் வாழ முடியுமே அல்லாமல் இந்துக்களுக்கு சரிநிகர் சமமான உரிமை படைத்தவர்களாக வாழ முடியாது, வாழ இயலாது என்கின்ற கோட்பாடுதான், அந்த மதவெறி கோட்பாடுதான் ஆர் எஸ் எஸ் தீர்க்கமான கொள்கை. அந்த கொள்கையை நிறைவேற்றுகின்ற ஒரு கட்சியாக, நிறைவேற்றுகின்ற நபராக, நிறைவேற்றுகின்ற ஆட்சியாகத்தான் பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு ஆட்சியை அங்கே நடத்திக் கொண்டிருக்கிறது.